பாரதியின் அல்லாஹ் பாடலின் ஒரு பகுதியை அரபியிலும் தமிழிலும் உங்களுக்கு பாடி காண்பிக்கிறேன். பாரதியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட 30 கவிதைகளை அரபில் மொழியாக்கம் செய்து துபாயில் வெளியிட்டோம். அல்லாவை பற்றி இவ்வளவு அற்புதமான வரிகளை ஒரு தமிழர் தந்திருக்கிறாரே, கேட்க பெருமையாக இருக்கிறது. சவுதி அரேபியாவினுடைய அங்கீகாரம் பெற்ற ஒரு சமூக நல அமைப்பு 4 நாட்கள் சர்வதேச அரபு கவிஞர்கள் மாநாட்டிலே thirukural அரபு மொழியாக்கத்தை ஆய்வு செய்து நீங்கள் உடனடியாக பேராசிரியரை அழைத்து வாருங்கள், இந்த விழாவிலேயே நாம் திருக்குறளை அரங்கேற்றம் செய்வோம் என்ற அழைப்பின் பேரில் 2015 நான் சவுதிக்கு சென்றேன். மொழிபெயர்ப்பு என்பது இன்றைக்கு தமிழர்களுடைய அடையாளத்தை, பெருமையை, தமிழின் புகழை உலகெங்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார் பாரதி, பாரதிதாசன். அந்த வரிசையிலே ஏராளமான தமிழ் படைப்பாளிகள், உலக இலக்கியத்துக்கு நிகராக எழுதக்கூடிய வீரியமிக்க எழுத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்த தமிழ் மண்ணில் இருக்கிறார்கள். ஒருவருடைய மரணத்தை இந்த அளவுக்கு கொண்டாட முடியுமா என்கிற அந்த பார்வை மிக அபாரமான பார்வை. எந்த உடை அணிந்தாலும் நிர்வாணமாக தெரிந்தேன், சவ உடை அணியும் வரை. அல்லாஹ் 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 هو الرب الذي وضع القواعد لكي تدور وتسافر مليارات ومليارات الكرات الأرضية في جميع الجهات والفضاء دون أي حدود، وهو النور العظيم الذي لا يمسه كلام أو عقل. الله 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 அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். பல்லாயிரம் பல்லாயிரம் கோடி கோடி அண்டங்கள், எல்லா திசையிலும் ஓர் எல்லையில்லா வெளிவானிலே நில்லாது சுழன்றோட நியமம் செய்தருள் நாயகன், சொல்லாலும் மனத்தாலும் தொடருணாத பெருஞ்சோதி அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். பாரதியின் அல்லாஹ் பாடலின் ஒரு பகுதியை அரபியிலும் தமிழிலும் உங்களுக்கு பாடி காண்கிறேன்.
2022 பாரதியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட 30 கவிதைகளை அரபில் மொழியாக்கம் செய்து துபாயில் வெளியிட்டோம். அமீரக அரசின் தொழில்நுட்ப அமைச்சகத்தினுடைய முதன்மை செயலாளர் போற்றுதலுக்குரிய ஹெஸ்ஸா தகலக் அரசு அதிகாரி பாரதியின் அரபு மொழியாக்கத்தை துபாயில் வெளியிட்டார். அப்போது அவர் சொன்னார், அல்லாவை பற்றி இவ்வளவு அற்புதமான வரிகளை ஒரு தமிழர் தந்திருக்கிறாரே, கேட்க பெருமையாக இருக்கிறது. இந்த மொழியாக்கம் தமிழர்களின் அறிவாற்றலையும் பண்பாட்டையும் புரிந்து கொள்ள எங்களுக்கு ஒரு வழியாக அமைந்திருக்கிறது என்று அந்த மேடையிலே பாராட்டினார். 2015 முதன் முதலாக சவுதி அரேபியாவிலே thirukural அரபு மொழியாக்கத்தை அரங்கேற்றம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. சவுதி அரேபியாவினுடைய அங்கீகாரம் பெற்ற ஒரு சமூக நல அமைப்பு 4 நாட்கள் சர்வதேச அரபு கவிஞர்கள் மாநாட்டிலே thirukural அரபு மொழியாக்கத்தை ஆய்வு செய்து நீங்கள் உடனடியாக பேராசிரியரை அழைத்து வாருங்கள், இந்த விழாவிலேயே நாம் திருக்குறளை அரங்கேற்றம் செய்வோம் என்ற அழைப்பின் பேரில் 2015 நான் சவுதிக்கு சென்றேன். அப்போது அவர்கள் சொன்னார்கள், ஐயா, 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு அற இலக்கியத்தை இவ்வளவு காலதாமதமாக நீங்கள் மொழிபெயர்த்து தந்திருக்கிறீர்களே என்று கேட்டார்கள். மொழிபெயர்ப்பு என்பது இன்றைக்கு தமிழர்களுடைய அடையாளத்தை, பெருமையை, தமிழின் புகழை உலகெங்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார். ஒரு காலம் இருந்தது, நோபல் பரிசை பற்றி சிந்திக்கக்கூடிய வாய்ப்பே தமிழர்களுக்கு இல்லையா, தமிழ் படைப்பாளர்களுக்கு அதற்கு அருகதை இல்லையா, தகுதி இல்லையா என்கிற கேள்வி இருந்தது. 1913 தாகூர் நோபல் பரிசு பெற்று இன்னைக்கு 100 ஆண்டுகளை தாண்டி விட்டது, கடந்து விட்டது. ஆனாலும் அதற்கான ஒரு வாய்ப்பு இன்னும் அமையவில்லை. ஆனால் நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறது. எப்போது தமிழ் படைப்பாளிகளுடைய படைப்புகள் உலக மொழிகளுக்கு மொழியாக்கம் செய்ய ஆரம்பித்ததோ அப்போதே இதோ நோபல் பரிசு நம்மளை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பூக்கர் பரிசினுடைய நெடும் பட்டியலில் நம்முடைய தமிழ் படைப்பாளிகளுடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. இன்றைக்கு நாம் அந்த முயற்சியை தீவிரமாக்கக்கூடிய ஒரு அடிப்படையில் தான் இந்த கருத்தரங்கை நாம் அமைத்திருக்கிறோம். பாரதி, பாரதிதாசன் அந்த வரிசையிலே ஏராளமான தமிழ் படைப்பாளிகள், உலக இலக்கியத்துக்கு நிகராக எழுதக்கூடிய வீரியமிக்க எழுத்துக்கு சொந்தக்காரர்கள் இந்த தமிழ் மண்ணில் இருக்கிறார்கள். அதற்கு ஒரு முன் உதாரணம் நாமெல்லாம் பெரிதும் போற்றக்கூடிய கவி பேரரசு வைரமுத்து.
சென்னை பல்கலைக்கழக வரலாற்றிலே தமிழின் ஒரு மாபெரும் கவிஞரை இன்று அரபு அழைத்திருக்கிறது. 1914 ஓரியண்டல் ஃபேக்கல்டி என்கிற ஒரு கீழ்த்திசை மொழிகளை பாதுகாக்கக்கூடிய அல்லது பரப்பக்கூடிய அடிப்படையிலே டாக்டர் மார்க் கோலின்ஸ் தலைமையில் 1914 அரபு பாரசீகம் சமஸ்கிருதம் இந்த பல்கலைக்கழகத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு 100 ஆண்டுகளை தாண்டி இந்த மொழிகள் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய துறைகளிலே செயல்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பல்வேறு வகையான தமிழை உலகுக்கு சொல்லக்கூடிய பல முயற்சிகளை தொடர்ந்து நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். உண்மையிலேயே இந்த விழாவை நாம் ஆலோசித்த சமயத்திலேயே யாரை வைத்து தொடங்குவது என்று நாம் என்னுடைய அன்புக்குரிய நண்பர் டாக்டர் சங்கர சரவணன் அவர்களிடத்தில் நான் கலந்து ஆலோசித்த போது அவர்கள் முதன் முதலாக உடனடியாக சொன்ன பெயர், நாம் கவிஞரை வைத்து இந்த விழாவை தொடங்குவோம் என்றார்கள். கவிஞரை தவிர ஒரு பொருத்தமான ஒரு ஆளுமை இந்த விழாவுக்கு கிடைக்க மாட்டார்கள் என்கிற உடனடியாக நான் கவிஞரை தொடர்பு கொண்டோம். நான் தமிழுக்காக உங்களுக்காக அவசியம் கலந்து கொள்கிறேன் என்று பெருமிதத்தோடு பல்வேறு வேலைப்பளுக்களுக்கிடையில் இந்த பொறுப்பை அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள். அனைவர் சார்பாகவும் அவர்களை நாம் மனமாற வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒரே ஒரு கவிதையை நான் சொல்லியாக வேண்டும். அவர் எப்படி இந்த மாபெரும் கவிஞராக உலக இலக்கியத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமையாக இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார். 3 தலைமுறை வாசகர்களை தன்னுடைய வசீகரமான எழுத்தால் கட்டி போடக்கூடிய அந்த ஆற்றல் அவருக்கு எப்படி கிடைத்திருக்கிறது, அது எப்படி சாதித்திருக்கிறது. அயராது உழைத்துக் கொண்டே எழுதிக்கொண்டே தமிழை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் கவிஞன் வைரமுத்து. அவருடைய ஒரு அற்புதமான கவிதை இலை என்கிற ஒரு கவிதை அப்படியே ஆடி போயிட்டு வாசித்துட்டு அப்படியே மெய் சிலிர்க்கிறது. ஒருவருடைய மரணத்தை இந்த அளவுக்கு கொண்டாட முடியுமா என்கிற அந்த பார்வை மிக அபாரமான பார்வை. இன்றோ நாளையோ இப்போதோ பிறகோ விழுந்து விடுவேன், உயிரின் கடைசி இலையில் ஊசலாடி நிற்கிறேன் சொல்கிறார். விடை கொடு கிளியே விடை கொடு, இருந்தவரை என் மீது எத்தனை குற்றச்சாட்டு. விடை கொடு கிளியே விடை கொடு, இருந்தவரை என் மீது எத்தனை குற்றச்சாட்டு. இதோ சாவை முன்னிட்டு என்னை மன்னித்து விட்டன சக இலைகள், இதோ சாவை முன்னிட்டு என்னை மன்னித்து விட்டன சக இலைகள். அப்படியாயின் வாழ்வு குறைகுடமா, மரணமே பூரணமா என்று கேட்கிறார் நம்முடைய கவி பேரரசு. ஒரு உயிர் மரியாதை பெற மரணம் வரை காத்திருக்க வேண்டியிருக்கிறது. ஒரு உயிருக்கு அது மதிக்கப்பட, அது கொண்டாடப்பட அந்த உயிர் சாகும் வரை காத்திருக்க வேண்டியிருக்கிறது.
நேற்று நடந்த காலிப் கவிதைகள் வெளியீட்டு விழாவிலே நான் குறிப்பிட்டேன். காலிப் சொல்லுவார், இந்த மரணம் என்பது இழப்பல்ல, அது ஒரு கொண்டாட்டமாக காலிப் பார்க்கிறார். மரணத்தை ஒரு ஆனந்தமாக காலிப் சித்தரிக்கிறார். அவர் சொல்கிறார், எந்த உடை அணிந்தாலும் நிர்வாணமாக தெரிந்தேன், எந்த உடை அணிந்தாலும் நிர்வாணமாக தெரிந்தேன், சவ உடை அணியும் வரை என்று பேசுகிறார். எல்லோருடைய கண்ணுக்கு நாம் குற்றவாளிகளாக நாம் தெரிகிறோம். நாம் இறந்துவிட்டால் எல்லா குற்றங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. என் இறக்கும் போது வாழும் போது மன்னிக்க கூடாதா? அந்த மன்னிப்புக்காக நாம் நம்மை மரியாதை செய்வதற்காக நாம் சவ உடை அணியக்கூடிய காலம் வரை, சாவு வரை நாம் காத்திருக்க வேண்டியது இருக்கிறதே என்று காலிபுக்கு நிகரான கவிதைக்கு சொந்தக்காரர் கவி பேரரசு வைரமுத்து. நிச்சயமாக கவி பேரரசன் வைரமுத்துனுடைய கவிதைகளை அரபு மொழியில் மொழியாக்கம் செய்யக்கூடிய காலம் இப்போது கனிந்திருக்கிறது. தமிழ்நாடு பாடநூல் கழகத்தோடு இணைந்து விரைவாக அந்த பணியை செய்யக்கூடிய வாய்ப்பு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது.